Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் சக்தி. இன்றைக்கி ஒருத்திக்கு பேர் வச்சுக்கிறேன். அவள் பேர் ரோசி. யாருன்னு காட்டுறான். பா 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 பா. ஹா, ஓடுங்க, திப்பு திப்பு நிற்காதீங்க. வாமா வாமா ரோசி, வா ரோசி, ரோசி இல்லை, ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கலாம். ஓடுறா. ஏய் கையில் ஹா, இப்படி போ ரோசி, வா. ஓடியாம்மா ரோசி, தா தா டேய் டேய் சரி ஹை வா வா வா. அப்படி போயிடலாம் வாங்க. கோவம் கொடிக்குது, அதில் போய் துண்ணே மாட்டேங்குதுங்க. சுற்றி சுற்றி வந்துங்கிறாங்க. மைக்கில் ஹ போய் போய் யார் நாமக்கர் யார் அப்புறம் போய் ஏர் கையில் போ, அப்படி போ. ஏ வேலை அப்படியா கையில் அப்படி போ வேலை. இந்த வேலைங்காய்க்கே தான் நான் ஓட்டுங்க இதுங்க.
ஒன்று கூட வர மாட்டேங்குது. ஏனப்பா எத்தனை மேயும் போ, நான் என்ன பண்ணேன்? பை நல்லா தான் இங்கே வந்து ஏறலாம். ஹா பா பா பா. ஏன்னா போ, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ரவுண்டு சுற்றுறாங்க, அப்படியே சுற்றி சுற்றி வராங்க, எதுவுமே இல்லை. மழை பெஞ்சாதான். ரெண்டு மூணு நாளாக மப்பு இறங்குது, மழை வர மாட்டேங்குது. ரோசியே, ரோசிமா கண்டுக்காதே போகிறப்ப. ஏய் எங்கே வர்றா? கொலை கொட்டிச்சா? ஏய் அது கொலைக்கு தட்டுங்க. ஏய் மைக்கேல் இப்படியா வெள்ள போ. நீ நீங்கள் அரை வயிறு தான் போ. மயில் எப்படியா? ஏய் மயில களம் இருக்குது அந்த பக்கம். வெள்ள பண்ண மயில போயினே இருங்க அப்படியே. ரோசி இந்தா, ரோசி இந்தா இந்தா. என்ன தர எதுவும் தரல போ. ரோசிமா ரோசி.
போய்க்கினே இருங்க, நிற்க நிற்காதீங்க. அங்கேயே விட்டு வந்துட்டேன். ஓடியாங்க ஓடியாங்க, கத்தின்னு வாங்க. பா கையில கருப்பே. பாதி பேர் என்ன விட வந்துட்டாங்க. நெகில், நான் நெகில்ல, நான் போட வரல பேர் அதுங்க. வா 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 வா, விட்டா வளைய ஒன்றுங்களா வாங்க. நான் ரோசியா மைக்கேல் மண்டியா ஓடியா ஓடியா. ஹேய் ஹேய், ஆ போ அப்படி நேரா. Bye friends.